Hi friends, welcome to ADADAA kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா டபுள் பீன்ஸ் எப்படி கிரேவி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கணும். சேர்த்து ரெண்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயத்து கூடவே உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நான் தக்காளி, இஞ்சி, பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை இதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த வாசனை, பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் டபுள் பீன்ஸை நைட்டே ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி, பூண்டு, தக்காளி சேர்த்த இதுவை நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறி விட்டுட்டு இருக்கும் போதே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு அவிச்ச டபுள் பீன்ஸு உப்பு போட்டு நான் வேக வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா பெரட்டி வேக விட்டுட்டு இது கூட கொஞ்சம் கரம் மசாலா, மிளகாத்தூள் மட்டும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். கரம் மசாலா தூளும் மிளகாத்தூளும் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்து இது ரெண்டுத்தையும் நல்லா பெரட்டி விட்டு கொஞ்ச நேரம் இந்த மசாலா இறங்குற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி போட்டு இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளோட டபுள் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிரும். இது கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி அப்படியே கிரேவி மாதிரியும் பண்ணிக்கலாம். சப்பாத்தி இதுக்கு தொட்டுக்கலாம், இல்லை இதை சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம வேக வச்ச டபுள் பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வேண்டாம், எனக்கு தேங்காய் சேர்த்தா பிடிக்காதுன்றவங்க தேங்காய் சேர்க்காம செஞ்சுக்கலாம். இது ப்ராப்ளம் கிடையாது, அதே டேஸ்ட் தான் இருக்கும். தேங்காய் சேர்த்தோம்னா கொஞ்சம் காரம் தெரியாமல் இருக்கும் சின்ன பசங்க சாப்பிடும்போது, அதுக்காக தான் தேங்காய் சேர்க்கறது. தேங்காய் சேர்த்தாச்சு. தேங்காய் சேர்த்து கொஞ்சம் நம்ம பரட்டி விட்டுக்கலாம். தேங்காய் சேர்க்குறது ஒவ்வொரு குழம்பை பொறுத்து இருக்குது. நம்ம வந்து இதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது காரக்குழம்பு, வத்த குழம்பு இந்த மாதிரி குழம்பு சாப்பிடும்போது அதுவும் காரமாக இருக்கும், இதுவும் நம்ம காரமாக இருந்துச்சுன்னா அதோட டேஸ்ட் காம்பினேஷன் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சாம்பார் இது மாதிரி செய்யும் போது நம்ம இதில் வந்து தேங்காய் சேர்க்காமையே அப்படியே காரமாக சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் பரட்டி விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். ரெடி பண்ண டபுள் பீன்ஸ் பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும் போதே சாப்பிடணும் போல் தோணுதில்ல. செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.